சிவாய நமக. திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் தமிழ் மாதமான ஆனி மாதத்தில் நடைபெறும் பிரம்மோற்சவ விழா கோலாகலமாக கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த பிரம்மோற்சவ விழாவில் இரண்டாம் நாளில் உற்சவமூர்த்திகளுக்கு செய்யப்பட்ட தீப ஆராத்தியையும் உற்சவமூர்த்திகள் முதலாம் பிரகாரத்தில் எழுந்தருளும் காட்சியை தான் இந்த காணொளியில் நாம் தரிசனம் செய்ய இருக்கிறோம். சுவாமி சன்னதியின் எதிரே அமைக்கப்பட்டுள்ள பலிபீடத்தை தான் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். திருக்கோயிலின் ஸ்தல விருட்சமான மகிழ மரத்தை தரிசனம் செய்துவிட்டு மகிழ மரத்தின் அடியில் அமர்ந்த கோலத்தில் அருள் பாய்த்து கொண்டிருக்கும் தட்சிணாமூர்த்தியின் திருமேனியை தரிசனம் செய்யலாமா? மகிழ மரத்துக்கு சற்று தூரத்தில் வலதுபுறத்தில் திருக்கோயிலினுடைய திருக்கல்யாண மண்டபம் அமைந்துள்ளது. இந்த மண்டபத்தில் வைத்துதான் அனைத்து திருவிழா நாட்களிலும் உற்சவ மூர்த்திகளுக்கு அலங்காரங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். அழகிய வேலைப்பாடுகளுடன் அமைக்கப்பட்டுள்ள மேற்கூரையுடனும் மிக சிறந்த தூண்களுடனும் இந்த திருக்கோயிலின் மண்டபம் மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மண்டபத்தின் அழகை ரசித்துக் கொண்டே சுவாமியை தரிசனம் செய்யலாமா? விநாயகப் பெருமானின் திருவுருவத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். நின்ற கோலத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அண்ணாமலையாரின் இந்த உற்சவ திருமேனி சந்திரசேகரர் என்ற திருநாமத்துடன் வழிபாடு செய்யப்படுகிறது. இந்த திருக்கோயிலில் அண்ணாமலையாரின் மூன்று உற்சவ திருமேனிகளை நாம் வெவ்வேறு விழா காலங்களில் நாம் தரிசனம் செய்ய முடியும். நின்ற கோலத்தில் அம்பிகையுடன் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் இந்த திருவுருவம் சந்திரசேகர் என்ற திருநாமத்துடன் வழிபாடு செய்யப்படுகிறது. இரண்டாவது நாம் இப்பொழுது தரிசனம் செய்யும் அண்ணாமலையாரின் இந்த உற்சவ திருமேனி சிறிய நாயகர் என்ற திருநாமத்துடன் அன்போடு அழைக்கப்படுகிறது. மூன்றாவதாக நாம் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருப்பது அண்ணாமலையாரின் மிக பெரிய திருவுருவமான பெரிய நாயகரின் திருமேனி. இந்த பெரிய நாயகரின் திருமேனியை கார்த்திகை தீபம் போன்ற மிக முக்கியமான திருநாளில் மட்டும்தான் நாம் தரிசனம் செய்ய முடியும். மற்ற நாட்களில் பெரிய நாயகரின் திருமேனியை அண்ணாமலையாரின் கருவறையை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள முதலாம் பிரகாரத்தில் உள்ள பெரிய நாயகர் சன்னதியில் பெரிய நாயகரை தரிசனம் செய்ய முடியும். உற்சவ திருமேனிகளுக்கு நடைபெறும் தீப ஆராதனையை நாம் கண்குளிர தரிசனம் செய்வோமா?
பனக்கை மும்மத வேழம் பனக்கை மும்மத வேழம் பனக்கை மும்மத வேழம் உரித்தவள் பனக்கை மும்மத பனக்கை மும்மத வேழம் உரித்தவள் பனக்கை மும்மத பனக்கை மும்மத வேழம் உரித்தவள் பனக்கை மும்மத பனக்கை மும்மத வேழம் உரித்தவள் வனக்கை மும்மத வனக்கை மும்மத வேழம் உரித்தவள் நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவள் வனக்கை மும்மத நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவள் அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை, அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும், அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்துய்வனோ. அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்துய்வனோ. அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்துய்வனோ. அனைத்தும் வேடமாம், அனைத்தும் வேடமாம், அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. மறந்து உய்வனோ. ஓங்கு மால்வரை ஓங்கு மால்வரை ஏந்தலுற்றான் சிரம் வீங்கி விம்முற ஊன்றிய தாளினான். ஓங்கு மால்வரை ஏந்தலுற்றான் சிரம் வீங்கி விம்முற ஊன்றிய தாளினான். தேங்கு நீர் வயல் சூழ்தில்லை கூத்தனை தேங்கு நீர் வயல் சூழ் தில்லை கூத்தனை பாங்கில தொண்டனேன் மறந்துய்வனோ. தேங்கு நீர் வயல் சூழ் தில்லை கூத்தனை பாங்கிலா தொண்டனேன் மறந்து உய்வனோ.
தேங்கு நீர் வயல் சூழ் தில்லை கூத்தனை பாங்கிலா தொண்டனேன் மறந்துய்வனோ. பாங்கிலா தொண்டனே மறந்து உய்வனோ. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீன் மலிவேணியல் அலகில் அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான். அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான். ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே ஆதரித்த
உற்சவமூர்த்திகள் மாட வீதிக்கு உலா வர புறப்படும் காட்சியை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசிக்கிறோம்.
ஆன புத்தி புகழ்வாயே. காதுமுற்ற வீர பத்ர காளி வெட்க மகுடாம் காதுமுற்ற வீர பத்ர காளி வெட்க மகுடா ஆகாசமுட்ட வீசிவிட்ட காலர் பத்தி இமையோரை காதுமுற்ற வீர பத்திர காளி வெட்க மகுடா ஆகாசமுட்ட வீசிவிட்ட காலர் பத்தி இமையோரை ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநாண
அண்ணாமலையாரை தரிசனம் செய்த ஆனந்தமயத்துடன் அடியார்கள் அனைவரும் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வமும் பெற்று ஆரோக்கியமான மனநலத்துடனும் உடல் நலத்துடனும் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.
பெருமாளே ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநாண ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாள் ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே.